போராடி முதலாளியான தொழிலாளி Vs ஆணவத்தால் வீழ்ந்த முதலாளி. ஒரே வீடியோவில் இரண்டு வாழ்க்கை. இந்த வீடியோவில் ஒரே வயசுடைய ரெண்டு பசங்க, ஒரே ஊரு, ஒரே கம்பெனி. ஒருத்தன் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி அந்த கம்பெனிக்கே முதலாளியானான். முதலாளியா இருந்த இன்னொருத்தன் படிப்படியா அதல பாதாளத்துல விழுந்து கடைசியில காணாமையே போயிட்டான். காரணம் என்னன்னு தெரியுமா? பழக்க வழக்கம்தான். வாழ்க்கையோட உச்சிக்கு போகணுமா இல்ல அதல பாதாளத்துக்கு போகணுமா? உங்க பழக்க வழக்கம்தான் அதை தீர்மானிக்கும். அது எப்படின்னா, வாங்க இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை வச்சே பார்க்கலாம். ஒருத்தன் பேரு கவின். அரசு பள்ளியில படிச்ச மாணவன். ஒரு கைத்தறி நெசவாளியோட பையன். அவரோட சக்திக்கு அந்த பையனை ஒரு ஐடிஐல ஆட்டோமொபைல் டிப்ளமோ கோர்ஸ்ல தான் படிக்க வைக்க முடிஞ்சது. அதுக்கு மேல அவனுக்கு சொல்றதுக்கு எந்த வரலாறும் இல்லை. இன்னொருத்தன் பேரு பிரவீன். பணக்கார வீட்டு செல்லக்குட்டி. பணத்தை தண்ணியா செலவு பண்ணி ஒரு இன்ஜினியரிங் டிகிரியை முடிச்சான். இவனோட அப்பா ஒரு ரிக்கு வண்டி மேனுஃபேக்சர் பண்ற ஒரு கம்பெனியோட ஓனர். எப்பவுமே ஒரு பத்து பதினஞ்சு லாரிங்க ஆல்ட்ரேஷனுக்காக நின்றுட்டு தான் இருக்கும். அந்த ஏரியாவிலேயே கொஞ்சம் பெரிய கம்பெனி. ஐடிஐல ஒரு ஆட்டோமொபைல் முடிச்ச கவின் ஒரு பெரிய மனுஷனோட ரெக்கமெண்டேஷன்ல இந்த கம்பெனியில ஒரு அப்ரண்டிஸா வேலைக்கு சேர்ந்தான். சந்தோஷமா பயிற்சி முடிச்ச கவினுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை நிரந்தரமாச்சு. அதே சமயத்துல பிரவீனோட அப்பா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்த பிரவீனை உதவி மேனேஜிங் டைரக்டரா அதே கம்பெனியில பதவி கொடுத்தாரு. ஆனா பிரவீனுக்கு எந்த அனுபவ அறிவும் இல்லை. ஓனர் பையனுங்கிற ஒரு தகுதியை தவிர வேற எந்த அனுபவமும் கிடையாது. சொகுசு கார்ல வந்து கம்பெனியில என்ட்ரி கொடுப்பான். ஊழியர்கள் தன்னை விஷ் பண்றாங்களான்னு ஓரக்கண்ணால பார்த்துட்டு அசால்ட்டா போயிடுவான். ஆனா கவின் இதற்கு நேர்மாறா இருப்பான். சக ஊழியர்களோட க்ளோஸா இருப்பான். தொழில் விஷயத்துல அவனோட சின்ன பசங்க கிட்ட கூட கத்துக்க தயங்கவே மாட்டான். வாங்குற பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வீட்டுக்கு செலவு போக மீதியை சேமிப்பான். பத்து இருபது ஐம்பது ரூபாய்ன்னு எது கிடைச்சாலும் சரி வீட்லயே சேமிச்சு வைப்பான். மொத்த குடும்பத்துக்கும் சேர்ந்து குறைஞ்ச செலவுல ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸு, அப்புறம் தனக்கு ஒரு டெர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டான். அப்புறம் பேங்க் எஃப்டில கொஞ்சம், போஸ்ட் ஆஃபீஸ்ல கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் Gold Savings ல, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு கொஞ்சம் கொஞ்சம்னு பிரிச்சு பிரிச்சு சேமிச்சு வைப்பான். இதெல்லாம் போக கொஞ்சம் சொந்த செலவுக்கும் எடுத்துக்குவான். ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் ரூபாய் சம்பளம் கூடினாலும் கூட தேவையான செலவை தவிர வேற எந்த செலவையும் செய்ய மாட்டான். மற்ற சக ஊழியர்கள் அநியாய வட்டியில கந்து வட்டி வாங்கினாலும் கூட அந்த தவறை இவன் எப்பவுமே பண்ண மாட்டான்.
கம்பெனிக்கு வந்து போறதுக்கு மட்டும் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு டிவிஎஸ் ஸ்கூட்டர் வாங்கிட்டான். இதுதான் இவனோட லைஃப் ஸ்டைல். ஆனா பிரவீனோட வாழ்க்கை காலையில பத்தரை மணிக்கு தான் தொடங்கும். ரொம்ப சிரமப்பட்டு தான் எந்திரிக்கவே முடியும். ஏன்னா ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அரட்டை, ஐபோன் பார்க்கறது, வீக்கெண்ட்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டி, இப்படி ஏதாவது ஒண்ணுன்னு ரெண்டு மணிக்கு முன்னால அவன் தூங்கினதா சரித்திரமே இல்லை. அப்புறம் எப்படி காலையில நேரத்துல எந்திரிக்கிறது, அப்புறம் கம்பெனிக்கு போறது? அவன் கேட்ட அடுத்தனுடைய விலை உயர்ந்த பைக் என்ன, சொகுசு கார் என்ன? அவனோட அப்பா தன்னோட செல்வ மகனோட ஆசைகளை தட்ட முடியல. அவனுக்கு பணத்தோட மதிப்பே தெரியல. மதியம் ரெண்டு மணி லஞ்சில் காரை எடுத்துக்கிட்டு போனான்னா எங்க போறானே தெரியாது. இந்த லட்சணத்துல ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னு சில ஊழியர் இருந்தாங்க. கம்பெனிக்குள்ள அவங்க வச்சதுதான் சட்டம். வேலை செய்யறாங்களோ இல்லையோ பிரவீனுக்கு நல்லா ஜிங்சா போடுவாங்க. ஒரு கட்டத்துல இவங்கெல்லாம் பிரவீன் கூடயே அவனோட கார்லயே ரெண்டு மணிக்கே கிளம்பி போயிடுவாங்க. இந்த செல்வ மகனோட நடவடிக்கைய அந்த பாசமான தந்தையால கண்டிக்கவே முடியல. இப்படியே பத்து வருஷம் ஓடிருச்சு. கவினுக்கு கல்யாணம் பண்ண அவங்க குடும்பம் முடிவு பண்ணாங்க. எவ்வளவு சொல்லியும் மண்டபம் பார்த்து ஆடம்பர கல்யாணம் செய்யறத மறுத்துட்டான். இத்தனைக்கும் அவனோட எல்லா சேமிப்பும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. ஆனாலும் கூட மறுத்துட்டான். அவன் கம்பெனியில கூட கல்யாணத்துக்கு கடன் தர தயாராக தான் இருந்தாங்க. ஆனாலும் கூட அவன் மறுத்துட்டான். சொந்த பந்தங்கள்லாம் வர வச்சு ஒரு கோயிலே சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சுட்டு அங்கேயே ஒரு நூறு பேருக்கு எளிமையா கல்யாண சாப்பாடு போட்டுட்டான். கல்யாணத்துக்கு பிரவீனோட அப்பா வந்திருந்தாரு. ஆனா பிரவீனுக்கு இந்த கவின் யாருன்னே தெரியாது. கல்யாணத்துக்கும் வரல. அடுத்த சில மாசங்கள்லயே பிரவீனுக்கும் கல்யாணம் நடந்தது. ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவுல தடபுடலா கல்யாணம் பண்ணாங்க. தடபுடலா நடந்த கல்யாணத்துக்கு பிறகு அந்த செலவு கணக்கு பார்த்தா ஒன்பது கோடி ரூபாயை நெருங்கிருச்சு. நாலாயிரம் கோடி ரூபாய கடன் வாங்கி தான் செலவு பண்ணியிருந்தாங்க. காலம் மாற மாற கவினுக்கு கம்பெனியில சில பொறுப்புகளும் பதவிகளும் கிடைச்சது. வருமானமும் கூடுச்சு. ஆனாலும் அவன் நில தடுமாறல. அவனோட தொடர் சேமிக்கும் பழக்கத்தை மாத்தவே இல்லை. அதை விட இன்னும் அதிகமா சேமிக்கவே ஆரம்பிச்சான். காலம் போக போக ஒரு இருபது வருஷத்துல அவனோட மொத்த பணமும் அறுபது லட்சம் ரூபாயா வளர்ந்துருச்சு. இதுக்கு காரணம் சேமிப்பை ஒரே இடத்துல முதலீடு பண்ணாம வீட்டுல கொஞ்சம், பேங்க்ல கொஞ்சம், போஸ்ட் ஆபீஸ்ல கொஞ்சம், மியூச்சுவல் ஃபண்ட்ல கொஞ்சம், இண்டெக்ஸ் ஃபண்ட்ல கொஞ்சம்னு பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணதுனால எல்லாம் சேர்ந்து ஒரு compound interest ஆ மாறி அந்த பணமெல்லாம் நல்லா குரோத் ஆயிடுச்சு. ஆனா பிரவீனோட கதையே வேற. அவனோட செலவுகளும் அதிகரிச்சு, ஊதாரித்தனமும் அதிகரிச்சு, ஒரு கட்டத்துல அவனோட அப்பாவாலேயே அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. மனைவி சொல்லியும் மதிக்காம ஆணாதிக்க குணத்தோட இருந்தான். அவனோட குழந்தைங்களே அவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க.
கம்பெனியில நிர்வாகம் சரியா பண்ணாததால வாடிக்கையாளர்கள் அதிருப்தி ஆனாங்க. வெளியில அதிக வட்டியானாலும் கூட உடனே கிடைக்குதுங்கிறதுனால நிறைய கடனை வாங்கி வாங்கி கம்பெனியை டெவலப் பண்றங்கிற பேர்ல நடிகர் நடிகைகளுக்கு பணத்தை வாரி இறைச்சான். இதை தொடர்ந்து ஒரு ஆறு மாசத்துல கடன்ல கம்பெனி படுத்துருச்சு. கம்பெனியோட மொத்த பார்ட்னருங்கெல்லாம் பிரச்சனை பண்ணவும் பிரவீனோட அப்பா வேற வழியே இல்லாம தன்னோட பார்ட்னர்ஷிப்ல இருந்த பத்து சதவீதத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் பார்ட்னருங்கிட்டே கொடுத்துட்டாரு. அதோட அவங்கள விட்டு கம்பெனியும் போயிடுச்சு. பிரவீனோட மேனேஜிங் டைரக்டர் பதவியும் போயிடுச்சு. பார்ட்னருங்க கம்பெனி தங்களோட கைக்கு வந்த அதே கையோட அதுல மாற்றமும் கொண்டு வந்தாங்க. பிரவீனுக்கு ஜாலரா அடிச்ச அல்ல கைங்களை முதல்ல தூக்குனாங்க. சின்சியரா இருக்கிறவங்க மட்டும் அடையாளம் கண்டு தக்க வச்சுக்கிட்டாங்க. கம்பெனியை திறமையா நடத்த கம்பெனிக்குள்ள யாரு இருக்காங்கன்னு பார்த்தாங்க. அதுல அடிச்சது யோகம் கவினுக்கும் அவனோட டீமுக்கும். ஏற்கனவே தன்னுடைய அனுபவத்துக்கும் திறமைக்கும் தனியா ஒரு கம்பெனியை தொடங்கணும்னு ஒரு ஐடியாவோட இருந்த கவினுக்கு இது ஒரு ஜாக்பாட் மாதிரி கிடைச்சிருச்சு. காலம் போக போக ஒவ்வொரு பார்ட்னரும் கம்பெனியை விட்டு விலகி மொத்தமா கவினோட கைக்கு எழுபது சதவீதம் பங்குகள் கிடைச்சது. அதனால கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் ஆனான். இப்ப இவன் கனவுப்படி இந்த கம்பெனியோட ஓனர். ஊழியர்களோட சகஜமா பழகிறதுனால, சிக்கனமா இருக்கிறதுனாலையும் திறமையான நிர்வாகத்தினாலையும் நிறுவனம் சீரா வளர்ந்தது. ஒரு ஊழியரோட கல்யாணத்துல பிரவீனோட அப்பா வந்திருந்தப்ப பிரவீனை பத்தி கவலைப்பட்டு கண் கலங்கினார். அதற்கு கவின், கவலைப்படாதீங்க, கம்பெனியில உங்களோட பத்து சதவீத பங்கு இருக்கிற வரைக்கும் பயப்படாதீங்கன்னு ஆறுதல் சொன்னான். அவரும் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சோட கிளம்பி போனார். வாழ்க்கையில சரியான பழக்க வழக்கம் தான் நம்மளை உயர்த்தும். தவறான பழக்க வழக்கம் நம்மளை சரிச்சு விட்டுரும். கவின் முதலாளியானதும் பிரவீன் சரிஞ்சு விழுந்ததும் பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. இது அவங்கவுங்க பழக்க வழக்கத்தோட ரிசல்ட்டை அனுபவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்ல உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க என்ன பண்ண போறீங்க? பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணலாமா, இல்ல அப்படியே காலத்தை ஓட்டிடலாமா? முடிவு உங்க கையில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks to வாட்சிங்.